அண்ணே, அண்ணி அனுப்பிச்ச மெசேஜ்க்கெல்லாம் குரூப்ல பதில் சொல்ல முடியாதுண்ணே.
என்னடா சொல்ற? குட் மார்னிங் தானே சொல்லியிருக்கா? அதுக்கு பதில் சொல்றதுக்கு என்ன?
குட் மார்னிங் சொன்னா பரவாயில்ல, கூடவே 27 போட்டோ வேற அனுப்பிச்சிருக்காங்க.
என்னது 27 போட்டோவா? ஒரு போட்டோ தானே அனுப்புனா?
அண்ணே, மொத்தம் 27 போட்டோ வந்திருக்குதுண்ணே. அதை பார்த்து பதறி அடிச்சுட்டு தான் உனக்கு ஃபோனே பண்ணோம். ஏண்ணே, இந்த ஃபோட்டோலாம் கண்டிப்பாக குரூப்ல போட்டே ஆகணுமா?
டேய், அப்படி என்னடா இருக்கு அதுல?
நீ பார்க்கலையாண்ணே?
இல்லடா, பார்க்கலையே.
முதல்ல அதை போய் பாருண்ணே.
ஏன்டா, ஏதாவது பிரச்சனையா?
அண்ணே, நீ உடனே அந்த ஃபோட்டோவை பாருண்ணே, முடிஞ்சா டெலீட் பண்ணிடு.
இதோ உடனே பார்க்கறேன்.
ஏன் மாமா, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்ல, என்னமோ 27 போட்டோ குரூப்ல அனுப்பியிருக்கியாமே, அதெல்லாம் அனுப்பி ஆகணுமான்னு ஏதோ செந்தில் கேட்கறான். அப்படி என்ன போட்டோ தான் அனுப்புன?
ஒரு நிமிஷம் இருங்க. 27லாம் அனுப்பல மாமா, நான் ஒன்னே ஒன்று தான் அனுப்புனேன். ஐயோ,
மயிலு, என்ன மயிலு பண்ணி வச்சிருக்க? எதுக்கு இத்தனை போட்டோ அனுப்பி வச்சிருக்க?
எனக்கு இதெல்லாம் எப்படி போச்சுன்னு தெரியல மாமா.
குரூப்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க?
எங்க வீட்டு ஆளுங்க, நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும் இருக்காங்க.
ஐயோ, யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு தெரியலையே.
நான் வேணா செக் பண்ணட்டுமா?
அதெல்லாம் நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். முதல்ல அந்த போட்டோலாம் டெலீட் பண்ணு, உடனே டெலீட் பண்ணு.
ஐயோ, கத்தாதீங்க மாமா, பதட்டமா இருக்கு. ஏதோ பண்றேன்.
இதுக்குதான் யாருக்கும் போட்டோ அனுப்ப வேண்டாம் தானே சொன்னேன், கேட்டியா? ஐயோ, யார் யார் பார்த்தாங்களோ.
ஐயோ
என்னாச்சு?
மாமா, எல்லாருக்கும் டெலீட் பண்றதுக்கு பதிலா எனக்கு மட்டும் டெலீட் பண்ணிட்டேன்.
ஐயோ, என்ன மயிலு நீ, ஏன் மயிலு நீ இப்படி இருக்க?
இப்ப என்ன மாமா பண்றது?
இப்ப என்ன பண்றது? அண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாரு, அதை பிரஸ் பண்ணு.
எங்க இருக்கு? எது மாமா?
இதோ இங்க இருக்கு பாரு, சீக்கிரம் பிரஸ் பண்ணு.
எது மாமா? எது?
என்ன மயிலு நீ?
ஐயோ போச்சு, அந்த ஆப்ஷனும் போயிடுச்சு.